கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் இந்த 1ஆம் தேதி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நான் பாழானதை பயிர் நிலமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சத்துருவினால் பாழாக்கப்பட்டிருக்கலாம், மனிதர்களால் பாழாக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய தவறுகளினாலே கூட ஒருவேளை பாழாக்கப்பட்டு கிடக்கலாம். அதை இனி திரும்ப கட்ட முடியாது, அது பாழாய் போச்சு. நிறைய பேருடைய கண்களுக்கு முன்பாக உங்க பிள்ளைகளுடைய குடும்பம் பாழாய் கிடக்கலாம், அந்த பிசினஸ் பாழாய் கிடக்கலாம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படியே பாழாய் கிடக்கலாம். ஆனா இந்த மாதம் ஆண்டவர் தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல, பாழானதை திரும்ப நான் கட்டுவேன் என்று கர்த்தர் அவர் பேரிலே ஆணையிட்டு சொல்லுகிறார். பாழான உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த மாதம் கட்டப்படும். பாழான உங்களுடைய சரீரம் இந்த மாதம் கட்டப்படும். பாழான உங்களுடைய வருமானம் இந்த மாதம் கட்டப்படும். வேதம் சொல்லுகிறது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் திரும்ப எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை அடைத்து பாழாய் போனதை சீர்படுத்துகிற கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் பாழாய் போனதை நான் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரே ஒரு மனிதனுக்கு கர்த்தருடைய வார்த்தை உள்ளே கடந்து வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தவறு செய்ததினாலே ஆண்டவர் அந்நிய ராஜாக்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். அந்த ராஜாக்கள் வந்து நீ மேன்மையாயிருப்பாயோ, அவங்க மேல பொறாமைப்பட்டு அவங்க கையில கொடுத்த அந்த ஒரு காரணத்திற்காக எல்லாத்தையுமே அவர்கள் பாழாக்கினார்கள். நிலங்களை பாழாக்கினாங்க, ஆலயத்தை பாழாக்கினாங்க, அவர்களுடைய விவசாய இடங்களை பாழாக்கினாங்க, அவங்களுடைய வீடுகளை பாழாக்கினாங்க.
அவர்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த நிறைய இடங்களை எல்லாம் அவர்கள் பாழாக்கினார்கள். அந்த பட்டணத்திற்குள்ளே வராமல் அவர்கள் தடுப்பாக கட்டியிருந்த மதில் சுவர்களை கூட பாழாக்கிட்டு கடந்து போனாங்க. நிறைய நாள் அது கட்ட முடியாமல் கிடந்தது. திரும்ப அதை கட்டுவதற்கு யாரும் இல்லை. திரும்ப கட்டுகிற அளவிற்கு அவங்களுக்கு பணம் இல்லை. ஏன்னா அந்த நாட்டினுடைய ராஜா அவர்களை விட்டுட்டு போகும்போது முடியாதவர்களையும் இயலாதவர்களையும் இன்னும் சரீரத்திலே பலவீனமானவங்களை தான் விட்டுட்டு போனானே தவிர நல்ல வாலிபர்களை எல்லாம் தங்கள் தேசத்திற்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. ஒருத்தர் எழும்பி அதுல யாருமே கட்ட முடியாது. அந்த தேசத்திற்காக பரிதபிக்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. ஆனா கர்த்தர் நெகேமியா என்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு தீப்பொறியை கர்த்தர் கொடுக்கிறார். அவனுக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கிறார். கர்த்தர் ராஜாவினுடைய கண்களில தயவு கிடைக்க பண்ணி அந்த மனுஷன் மூலமாய் பாழான அந்த அரண்மனை சுவர்களை கர்த்தர் கட்டி எழுப்பி ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷம் கொண்டாடினது போல நான் நம்புகிறேன், இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். அந்த பாழான நிலத்தை பார்க்க பார்க்க உங்களுடைய கண்களில கண்ணீர் வடலாம். எப்படி இருந்த நாடு, எப்படி இருந்த குடும்பம், எப்படி இருந்த வீடு, எப்படி இருந்த பிள்ளை இப்படி பாழாக்கப்பட்டு கிடக்கிறதே, இப்படி பாழாக்கப்பட்டு கிடக்கிறதே. ஆனா ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார், இல்ல, இந்த மாசத்துல பாழான அந்த காரியத்தை நான் கட்டுறது மட்டும் இல்ல, நான் அதை பயிர் நிலமாக்கி பாழான இடத்துல கர்த்தருடைய விதையை விதைத்து அந்த சரீரத்தை கர்த்தர் பச்சை பசேன்னு ஆக்குவாரு. கரங்களை தட்டுகிற ஒவ்வொருத்தருக்கும் அது ஆமேன் என்று நடக்கிறது. அந்த வெறுமையை கர்த்தர் மாற்ற போறார். அந்த வறட்சியை கர்த்தர் மாற்ற போறாரு. ஆமேன். அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாக்க போகிறார். என் தேவன் ஒரு இடத்துல நடந்து வரும்போதே அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, பாழான இடங்கள் அது வயல்வெளியாக மாற்றப்படும். இந்த மாதம் கர்த்தர் கடந்து வரப்போறாரு. உங்க வீட்டுல ஆண்டவர் உலாவ போறாரு. உங்களுடைய தொழில்ல கர்த்தர் உலாவ போறாரு. உங்களுடைய சரீரத்துல கர்த்தருடைய வல்லமை இந்த மாதம் கடந்து வர போகிறது. நான் இந்த பலிபீடத்திலிருந்து ஆணித்தரமா நான் நம்புறேன், அநேகருடைய பாழான இடம் ஒரு பயிர் நிலமாய் மாற்றப்படுகிறத கர்த்தர் உங்க கண்களையே காண கரங்களை தட்டிட்டே இருங்க.
ஆமோதிச்சுட்டே இருங்க, நல்லவர்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை பேசப்படும் போதே அந்த அற்புதம் நடக்குது. இது இனி கட்டப்படாதுன்னு சொன்ன அத்தனை பேருக்கும் முன்பாகவும் கட்டுகிற கர்த்தர், பாழானதை கட்டுகிற கர்த்தர். ஆமேன் சொல்லுங்கள். ஒரு இரண்டு காரியத்தை வேகமாய் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்க போகிறேன். நம்முடைய ஆண்டவர் இந்த எப்படிப்பட்ட பாழானதை கர்த்தர் கட்ட போகிறார் அப்படின்றதை குறித்து வேதத்தில் எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரத்தினுடைய 34வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 36ஆம் அதிகாரம் 34வது வசனம். பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாக்கப்பட்டதற்கு பதிலாக பயிரிடப்படும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாக்கப்பட்டதற்கு பதிலாக பயிரிடப்படும். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நான் தியானித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் வைத்த முதல் வார்த்தை, இங்கே பாழாக்கப்பட்டதாய் ஒரு நிலம் இருக்கிறது. அந்த நிலம் ஒரு நாள் கனி கொடுத்தது, ஒரு நாள் பலன் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு அது பாழாக்கப்பட்ட நிலமா இருக்கிறதுனால நிறைய பேர் அதற்கு முன்பாக கடந்து போகிறார்கள். கடந்து போகிற எல்லாரும் அந்த நிலத்தை எப்படி பார்க்கிறாங்கன்னா பாழாக்கப்பட்ட நிலமாய் பார்க்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையில தங்களுடைய வாழ்க்கை பாழாக்கப்படும் போது நிறைய பேருக்கு தெரியாது. அதை நிறைய பேர் நம்ம மறைச்சிருவோம். நமக்கு தெரியும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனா ஒரு காலகட்டம் தாண்டும் போது நம்முடைய குறைவு, நம்ம பாழாக்கப்பட்டது நிறைய பேருக்கு தெரிய வரும். பார்க்கிறவங்க நிறைய பேர், ஐயோ ஒரு நாள் இந்த பட்டணம் நல்லா இருந்துச்சே, ஒரு நாள் இந்த நிலம் நல்லா இருந்துச்சே, ஒரு நாள் இதை கனி கொடுத்துச்சே, ஆனா இன்று இப்படி பாழாக்கப்பட்டதாய் கிடக்கிறதே. இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, வந்திருக்கிற நீங்க அதே சூழ்நிலையில வந்திருக்கலாம். அநேகருடைய பார்வைக்கு உங்களுடைய நிலம் பாழாக்கப்பட்டதா இருக்கலாம். நிறைய பேருக்கு நீங்க மறைச்சீங்க, நிறைய பேருக்கு நீங்க சொல்லாம விட்டீங்க. ஆனா கடந்த சில நாட்களாக உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். பாஸ்டர், இப்போ கொஞ்ச நாட்களா மற்றவங்களுக்கு முன்னாடி என்னுடைய பிரச்சனை தெரிய வர ஆரம்பிச்சு, என்னுடைய குறைவு தெரிய வர ஆரம்பிச்சு, என்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை அப்படியே தெரிய வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு நான் ரொம்ப மறைச்சேன். ஆனா அவங்களுக்கு தெரியாமலே இது சரியானா நல்லா இருக்கும், அவங்க கண்டுக்காமலே இது சரியானா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பேருக்கு முன்பாக பாழாக்கப்பட்டதாய் காணப்பட்ட அந்த காரியத்தை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் திரும்பவும் அவர்கள் கண்களுக்கு முன்பாக மறுபடியும் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி அவர்கள் பாழாக்கப்பட்டதை பார்த்தார்களோ, எப்படி அவர்கள் குறைவை பார்த்தார்களோ, நீங்கள் நிறைவாய் கடந்து போகிறதையும் அவர்கள் கண்கள் நிச்சயமாய் காணும். ஆமேன் சொல்லுங்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இந்த வார்த்தை தான். நீ குறைவாய் நினைக்கப்பட்ட, உன்னை குறைவாய் நினைத்த அந்த ஜனங்களுக்கு முன்பாய் உன்னுடைய தலையை நிமிர பண்ணி உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய நிலங்களை பயிர் நிலமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. கடந்து போகிறவர்கள் மத்தியிலே, பார்த்துட்டு போகிறவங்க மத்தியிலே, இவன் முன்னாடி நான் குறைஞ்சிட்டனே, இவன் முன்னாடி நான் கீழே போயிட்டனே, இவன் முன்னாடி என் பிள்ளைங்க இப்படி இருந்துட்டாங்களே அப்படின்னு யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை நினைக்கலாம். யார் முன்னாடி நீங்க நிக்க கூடாதுன்னு நினைச்சீங்களோ, யார் பார்க்க கூடாதுன்னு நினைச்சீங்களோ, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ, அவங்களே உங்களை இன்னைக்கு ஏளனமாய் பார்க்கிற அளவிற்கு ஒரு சூழ்நிலையில் நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த மாதத்தினுடைய 1ஆம் தேதி கர்த்தர் உங்க கரத்தை பிடிச்சு மறுபடியும் வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் பார்க்க பார்க்க இந்த லீபனோன் வளர்ந்து பெரிய காடாக மாறும், இது பெரிய வயல்வெளியாக மாறும். கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய மகிமை உங்க மேல பிரகாசமாகட்டும். நல்ல கரங்களை மேல தட்டி அவர்கள் பார்க்க பார்க்க அந்த விதை திரும்ப வளரும். அவர்கள் பார்க்க பார்க்க எல்லா இடங்களிலேயும் மறுபடியும் பச்சை பசேன்னு தெரிகிற அளவிற்கு உங்க வாசஸ்தலத்திலே குறைவை நீங்கள் பார்ப்பது இல்லை. ஆமென் சொல்லுங்கள். நம்பர் 1, முதலாவதாக நம்முடைய தேவன் எங்க பாழான இடத்தை நமக்கு கர்த்தர் கட்டுவார் என்றால், மற்றவர்கள் பார்க்க பார்க்க நம்முடைய பாழான இடங்களை கட்டுகிற கர்த்தர். ஆமென். வேதத்தில் நீங்க இன்னொரு வசனத்தை வாசிக்க முடியும், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்களுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது, அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவராலும் கூடாதிருந்தது. அப்பொழுது அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலே கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டு இருந்தான். 15வது வசனத்தை வாசிக்கலாம். 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கலாமா? இயேசுவினிடத்திற்கு வந்து லேகியனாக பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்தவனாய் இருக்கிறதை கண்டு பயந்தார்கள். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்குள்ள நிறைய பிசாசு பிடிச்சிருக்குது. அந்த பிசாசு பிடிச்சிருந்ததுனால அவன் தன்னுடைய வீட்டை விட்டு கல்லறைகளுக்குள்ள கடந்து போய், வேதம் சொல்லுது, தன்னை அவன் காயப்படுத்தி கொண்டானாம். தன்னைத்தானே அடித்து கொண்டான். சுய நினைவு அவனுக்கு இல்லை. அவனை பார்க்கிறதுக்கு நிறைய பேர் பயப்பட்டாங்க. அந்த வழியாக யாராவது ஒருத்தர் போனா கூட நிறைய பேர் பயப்பட்டு, ஐயோ அவன் வந்து விழுந்து போனவன், அவன் இழந்து போனவன், அவனுக்குள்ள நிறைய பிசாசு இருக்குது, அந்த பக்கமா போகக்கூடாது, அவனை காப்பாற்ற ஒருவராலும் முடியாது. அந்த பிசாசு அவனை சங்கிலிகளினாலே கட்டி வைத்திருந்ததுக்கு அப்புறம் கூட சங்கிலிகளை கூட தகர்த்து இருந்துச்சாம். சில நேரத்துல பிசாசு பிடிச்சவங்களை நம்ம பார்ப்போம். அந்த பிசாசு பிடிச்சவங்க சில கதவுகளை எல்லாம் அடிச்சாங்கன்னு வைங்களேன், அப்படியே நான் ஒரு நாள் என்னுடைய ஊழியக்காரரோட சேர்ந்து ஒரு பிசாசு பிடிச்ச ஒருத்தருக்காக ஜெபம் பண்ண போகும்போது அந்த லேடிக்குள்ள இருந்த அந்த பிசாசு பேசுது, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையினால ஓங்கி அந்த பூட்டப்பட்டிருந்த கதவை அடிச்சாங்க பாருங்க. அது அப்படியே அந்த தாளோட சேர்ந்து அப்படியே பேந்துருச்சு. அது அவ்வளவு பலமா அடிச்சாங்க. இந்த மனுஷனுக்குள்ள பிசாசு பிடித்து ஆளுகை செய்து அவனுடைய நினைவையே மாத்தி அவனுடைய சுய உணர்வெல்லாம் எடுத்து போட்டு கல்லறைகளில் உட்கார வச்சிருச்சு. அங்கே போன நிறைய வழிப்போக்கர்கள் வந்து, இது பாழான நிலம், இவன் கல்லறைக்கு உள்ள இருக்கிறவரும் ஒண்ணுதான், வெளியில இருக்கிற ஒருத்தனும் இவனும் ஒண்ணுதான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா 15வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை தொட்டு அவனுக்குள்ளே இருக்கிற பிசாசுகளை கர்த்தர் துரத்தி போட்டு மறுபடியும் அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிலைநாட்டி அவனை எல்லாரோடும் சேர்ந்து வஸ்திரம் தரித்தவனாய் நல்ல மனமாற்றம் உள்ளவனாய் இருக்கிறதை கண்டு சுற்றி இருக்கிற ஜனங்கள் பயப்பட்டார்களாமா. நான் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், உங்க பாழாய் கடந்த உங்க பிள்ளைய கர்த்தர் மறுபடியும் இதே போல நிறுத்துகிறத சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்ப்பார்கள். அது நடக்க போகிறது. சுற்றி இருக்கிற யாரெல்லாம் இவனுக்கு உதவி செய்யவே முடியாது, இவனை தூக்கி எடுக்க முடியாது, இவனுக்கு யாரும் ஆறுதல் பண்ண முடியாது, ஏன்னா அவனுடைய கொடுமையான பிரச்சனைக்குள்ள காணப்படுகிறான். ஆனா கர்த்தர் அந்த வழியாய் நடந்து போகிறார். இந்த மாதம் நடந்து போகிறார். இந்த 1ஆம் தேதி கர்த்தர் நம்முடைய பக்கத்துல நடந்து போகிறார். நான் நம்புறேன், அவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல நான் உன்னை மறுபடியும் பயிர் நிலமாய் மாற்றுவேன், உன்னை பயிர் நிலமாய் மாற்றுவேன். கரங்களை மேல நல்லா தட்டி ஹல்லேலூயா, ஆமென், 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 ஆமென். மற்றவருடைய பார்வைக்கு பட்ட என்னை பயிர் நிலமாய் மாற்றுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. அவர் மனிதன் அல்லவே பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. கரங்களை மேல தட்டி சொல்லுவோம், வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்து நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, என்னை அழைத்தவர். ஹல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதே, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், பாழானதை நான் பயிர் நிலமாக்குவேன்.